இன்னைக்கு விஜயுடைய அரசியலமைப்பில் யதார்த்தமான உண்மை என்னன்னா, முதல் மாநாடு போட்ட விஜய்க்கு இரண்டாவது மாநாட்டிற்கு தமிழ்நாட்டில் நாற்காலி வாடகைக்கு கொடுக்கவே ஆள் இல்லை. கேரளாவிலிருந்து நாற்காலி கொடுக்குறாங்க.
நாற்காலி கொண்டு வந்தோம்.
அப்புறம் முதல்வர் நாற்காலியை மட்டும் எப்படி தமிழ்நாடு மக்கள் கொடுப்பாங்க? ஒரே ஒரு சினிமா எடுக்கிறதுக்காக நீ யார் காலில் உங்க அப்பனும் மகனும் போய் விழுந்தீங்க? தமிழ்நாட்டுக்கு தெரியும். சினிமால வேணா தளபதியா இருக்கலாம். அம்மா கிட்ட தவக்காலம் மாதிரி தவி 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 போய் படத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்னு கெஞ்சினீங்களே, அதை மறந்துட்டீங்களா? அப்ப நாட்டை நான் ஆளணும்னு நினைக்கக்கூடிய நீ அங்க வந்திருந்தவர்களுக்கு ஒரு செய்தி கொடுக்கணும். 2 வருடத்துல நாம் என்ன செய்திருக்கிறோம், என்ன செய்ய போகிறோம், இதுதான் என்னுடைய தேர்தலுடைய அறிக்கைன்னு ஒரு அறிக்கை. திமுறை காட்டிக்கிட்டு ஏழை இஸ்லாமிய பெண்களுக்கு அவன் SMSல தலாக் கொடுக்கிறது, வாட்ஸ்அப்ல தலாக் கொடுக்கிறது, இதை எதிர்த்து. அப்ப இஸ்லாமியருக்கு எதிராக நாங்கள் அயோத்தியில கோயில் கட்டி, அங்க இஸ்லாமியர்களுக்கு பள்ளிவாசலுக்கு இடம் ஒதுக்கலையா? அங்க இருக்கக்கூடிய பள்ளிவாசலை தொழுவதற்கு ஏதாவது தடை கொடுத்துருக்கோமா? அப்ப எதை நாங்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பண்ணோம் அதை நீ சொல்லணும்ல. அதை சொல்வதற்கு உனக்கு துப்பு கிடையாது.
உங்க எண்ணமெல்லாம் ஒரு நாளும் ஈடேறாது.
20 பாராளுமன்றத்துல கிட்டத்தட்ட 60 லட்சத்துக்கு மேல தாமரைக்கு தானே ஓட்டு போட்டான். அவனெல்லாம் தமிழன் இல்லையா? தாமரை இலையில தான் தண்ணி விட்டாது, தாமரை பூல தண்ணி விட்டுல. அந்த அறிவு கூட உனக்கு இல்லையே.
தாமரை இலையில தண்ணியே ஒட்டாது. தமிழக மக்கள் மட்டும் எப்படி ஒட்டுவாங்க?
திமுக எதையெல்லாம் மத்திய அரசை பார்த்து எதிர்க்கிறதோ, எதையெல்லாம் தன்னுடைய கொள்கையாக வைத்திருக்கிறதோ, அதையெல்லாம் நீனும் வச்சிருக்கீன்னா உன்னை நம்பி எதற்காக இந்த கூட்டம் வர வேண்டும்? அப்புறம் இந்த கம்பியில ஏறதுக்கெல்லாம் கிரீஸ் டப்பா தடவுறியே, என்னைய கேட்டா நீ உடம்பு ஃபுல்லா கிரீஸ் டப்பா கட்டிட்டு வந்திருக்கணும். ஒரு நடிகரை வேடிக்கை பார்க்க மக்கள் வருவார்கள், இளைஞர் கூட்டம் வருவார்கள், பேச்சை கேட்பாங்க. அந்த பேச்சை கேட்டுட்டு போய் உனக்கு ஓட்டு போடணும், உனக்கு ஓட்டு கேட்கணுங்கிற அளவிற்கு அவனுக்கு விஷயத்தை கொடுக்கணும். கொடுக்க முடிஞ்சு உன்னால?
தமிழ்நாட்டை தொட்ட என்ன நடக்கும் நீங்க பல உதாரணங்கள் இருக்குது.
ஒட்டுமொத்த விடுதலை சிறுத்தை கட்சிகளும் திமுக காரனும் ஒண்ணு சேர்ந்துகிட்டு சென்னையை சூறையாடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு அடிப்படையான நடுநிலையான மனிதன் வாழ்வதற்கேற்ற பூமியாக திமுக காலத்தில் இருக்கான்னு கேட்டா கிடையாது. மிக விரைவில் 2 நடக்கும். திமுக உதயநிதி ஸ்டாலினை நாடு கடத்திவிடும், இந்த அரசியல் களத்திலிருந்து ஒன்று வெளியேற்றிவிடும். வந்த உடனே ஒருத்தருக்கு துணை முதலமைச்சர் கொடுக்கும்போது சேர்ந்துகிட்டு அந்த டீம் பண்ணக்கூடிய அட்டூழியங்கள் தமிழகத்தில் குறைந்த அட்டூழியங்கள் கிடையாது. எனக்கு தெரிந்து udhayanidhi stalin சிறைக்கு சென்று விடுவார். இதுதான் நடக்கும் பிராக்டிக்கல். ஏனால் அவர்கள் மேல் நடக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் எல்லாம் பயங்கரமான குற்றச்சாட்டுகள் தான். கில்லியை பார்த்த ரசிகர் கூட்டம் சுறாவை பார்த்ததில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் சுறா படரில் என்ன ரிசல்ட்டோ அதுதான் வருகிற தேர்தலில் விஜய்க்கு நடக்கும்.
234 தொகுதியிலையும் இந்த விஜய் தான், அதாவது உங்க விஜய் தான்.
வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் தமிழக பிஜேபியோட மாநில நிர்வாகி DS Pandiraj அவர்கள். அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்கண்ணே?
நல்லா இருக்கும் சார்.
அண்ணே, தவெகவோட ரெண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடந்திருக்கு. இந்த மாநாடுக்கு திரண்ட கூட்டங்களை பார்த்துருப்பீங்க. அந்த திரண்ட கூட்டமும் விஜய் அவர்களுடைய பேச்சும் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல அரசியலை நோக்கி ஒரு வாக்களிக்க போகாத ஒரு இளைஞர் கூட்டத்தை அரசியலை நோக்கி திரும்ப வைத்ததுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா இன்னைக்கு வந்து 18 வயசு பசங்க போய் ஓட்டு போட போறாங்களான்னு கேட்டிங்கன்னா அந்த முதல் வாக்காளர்களுடைய வாக்கு ஒரு 50% கூட பதிவாகிறது இல்லை. அப்போ இந்த முறை வாக்களிக்க போறாங்க, அது ஏதோ ஒரு கட்சிக்கு. ஆனால் ஜனநாயகத்தின் மீது அரசியல் வழியில ஏதோ ஒன்று நடக்குங்கிற நம்பிக்கையை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு 20-30 லட்சம் இளைஞர்கள்ட்ட கொண்டு போய் சேர்த்திருக்காரு.
கண்டிப்பாக.
அது நம்மளுடைய மனதான பாராட்டுகள். ஆனால் அந்த மேடையில் அவர் சொல்லி கொடுத்த அந்த இளைஞர்களை வழிகாட்டுகிறார் என்று கேட்டால் அதில் அவர் தவறி இருக்கிறார். அவர் என்ன வழிகாட்டியிருக்காருன்னா, இப்போ இதே ஒரு முருகருடைய இந்து மாநாடு, இந்து முன்னணியுடைய முருகர் மாநாடு நடந்துச்சு.
மாநாடு
அந்த மாநாட்டிற்கென்று தனிப்பட்ட எந்த நபருடைய இவங்களை வச்சுதான் மாநாடுங்கிற மாதிரி கிடையாது. முருகர் தான் அதில் ஹீரோ. கிட்டத்தட்ட 5 லட்சம் பேருக்கு மேலாக ஒரு கூட்டம் வந்து அங்கே ஆர்கனைஸ் ஆனிச்சு. அந்த மாநாட்டுடைய நேரத்தை பார்த்தீங்கன்னா மதியம் 3 மணிக்கு ஆரம்பித்து நைட்டு 9:30 மணி வரைக்கும் கந்தசஷ்டி கவசத்தை முழுமையாக அந்த வந்து அத்தனை கூட்டமும் பின் ட்ராப் சைலண்டோடு அதை பாடி அங்கேருந்து கலைஞ்சு வந்தோம். கலைஞ்சு வரும்போது அவங்கவுங்க எந்தெந்த ஏரியாவில் இருக்கிறோமோ அவங்கவுங்க பக்கத்தில் இருக்க சேரை எடுத்து வச்சு குப்பைகளெல்லாம் அப்புறப்படுத்தி வெளியில் நாங்கள் அந்த கிரவுண்டை விட்டு வெளியில் வரும்போது அந்த கிரவுண்ட் நீட்டாயிடும். இங்கே விஜயுடைய அரசியல் அமைப்பில் அந்த மாதிரி தன்னுடைய அரசியலை நோக்கி கொண்டு வந்த இளைஞர்களை வழிகாட்ட அடுத்த கட்ட தலைவர்களாகவோ இல்லை தான் ஒரு வழிகாட்டக்கூடிய தலைவராக இருக்காருன்னு கேட்டால் கிடையாது. இன்னைக்கு விஜயுடைய அரசியல் அமைப்பில் யதார்த்தமான உண்மை என்னன்னா, முதல் மாநாடு போட்ட விஜய்க்கு இரண்டாவது மாநாட்டிற்கு தமிழ்நாட்டில் நாற்காலி வாடகைக்கு கொடுக்கவே ஆள் இல்லை. கேரளாவிலிருந்து நாற்காலி கொடுக்குறாங்க.
நாற்காலி கொண்டு வந்தாங்க.
அப்புறம் முதல்வர் நாற்காலியை மட்டும் எப்படி தமிழ்நாடு மக்கள் கொடுப்பாங்க? ஒரு பிளாஸ்டிக் சேருடைய வாடகை ஒரு 5 ரூபாய் இருக்கும் சார். அந்த 5 ரூபாய் சேரையே உங்களுக்கு கொடுக்க பயப்படுறான். ஏன்னா நீங்கள் கூட்டிட்டு வர குழந்தைங்க உடச்சிருது, பிச்சு தின்னுடுது, கம்பியில கிரீஸ் தடவுறீங்க. அது ஏதோ ஒரு சர்க்கஸ் மாநாடு மாதிரி அந்த மாநாடு நடக்குது. அங்கே என்ன செய்தி சொல்லப்பட்டது? இப்போ சீமான் வர்றாரு, நாம் தமிழர் ஒரு அமைப்பை வச்சிருக்கிறாரு, ஒரு பகுதியில் போறாரு, 1000 பேர் கூடுறாங்கன்னா 1000 பேருக்கு ஒரு செய்தி இருக்கிறது, கொள்கை இருக்கிறது, ஒரு லட்சியம் இருக்குது.
சித்தாந்தம் இருக்கிறது.
எல்லா கட்சிகளுக்கும் ஏதோ ஒரு லட்சியம் இருக்கு. இங்க நீங்க அந்த மாநாட்டில் ஏதாவது லட்சியமான வார்த்தைகளையோ, 2.5 வருஷ அரசியல்ல நான் வந்து முழுமையாக நம்ம என்னென்னலாம் போராடி வென்றிருக்கிறோம், நாங்கள் போராட்டத்து காலத்தில் நம்ம எங்கெல்லாம் நின்றுருக்கோம் அப்படின்னு நீ பேசுனீங்கன்னு கேட்டால் பேசல.
நீட் எதிர்ப்புன்னு பேசுற, சரி ஓகே, நீட்டை கொண்டு வந்தது காங்கிரஸ் தான் நீ பேசணும். நீட்டை அமல்படுத்துங்கன்னு சொன்னது உச்சநீதிமன்றம். இந்த நீட்டை திமுகவோ bjpயோ, திமுக முழுமையா இதை வந்து bjpயை நாங்கள் தான் குற்றவாளிங்கிற மாதிரி காட்டுது. நீட்டை நாங்கள் ரத்து செய்யணும்னு சொல்லுது. இந்த ரத்து செய்யணும்னு சொல்லக்கூடிய நீட்டுக்கு எதிராக ஒரு வழக்கை இவர்கள் தொடுத்திருக்கிறாங்களா?
இது வரைக்கும் தொடுக்கல.
விஜய் வழக்கு தொடுத்தாரா? வக்பு சட்டத்திற்கு எதிராக போய் வழக்கு தொடுத்தார்,
ஒரு அடிஷ்னலாக ஒரு கேஸ் சேர்த்துக்கிட்டாங்க.
கேஸ் எடுத்துக்கிட்டார். நீட்டுக்கு எதிராக ஏன் இவனுங்க யாருமே வழக்கு தொடுக்க மாட்டேங்க? வழக்கு தொடுத்தால் இந்த நீட் அரசியலை செய்ய முடியாது. எங்களுடைய கேள்விகள் மிக அதான். அப்ப திமுகன்னு ஒரு கட்சி இருக்கு. திமுக வந்து மத்திய அரசாங்கத்தை ஒன்றியம் சொல்லுது. விஜய் நானும் ஒன்றியம் தான் சொல்லுவேங்கிறாரு. நீட்டை திமுக எதிர்க்கிறது, நானும் எதிர்ப்பேன்னு சொல்றாரு. திமுக எதையெல்லாம் மத்திய அரசை பார்த்து எதிர்க்கிறதோ, எதையெல்லாம் தன்னுடைய கொள்கையாக வைத்திருக்கிறதோ, அதையெல்லாம் நீனும் வச்சிருக்கீன்னா உன்னை நம்பி எதற்காக இந்த கூட்டம் வர வேண்டும்? அவன் புதுசா உனக்கு ஒரு சின்னத்துக்கு ஓட்டு போடணும், புதுசா ஒரு கட்சியை உருவாக்கணும், அதான் திமுக இருக்கே. அந்த மாநாட்டை நீ அரசியல் உன்னை தேடி வந்தவங்களை நீ என்ன கொடுத்தேங்கிறது மிக முக்கியம் இல்லை. ஒரு அரசியல் களத்துக்கு வரணும் இல்லை.
கண்டிப்பாக
இப்போ நான் ஒரு செய்தியை கொடுக்குறேன்னா நான் ஒரு 10 நிமிஷம் என்னுடைய வீடியோ ஒரு செகண்ட் பார்த்தா கூட ஒரு செய்தி நான் கொடுக்கணும். அப்ப நாட்டை நான் ஆளணும்னு நினைக்கக்கூடிய நீ அங்க வந்திருந்தவர்களுக்கு ஒரு செய்தி கொடுக்கணும். 2 வருடத்துல நாம் என்ன செய்திருக்கிறோம், என்ன செய்ய போகிறோம், இதுதான் என்னுடைய தேர்தலுடைய அறிக்கைன்னு ஒரு அறிக்கை தேர்தலுக்கு முதல் நாள் நைட்டு தான் நீ சொல்லுவ. அப்போ உன்னால அதை தயார்படுத்துவதற்கான எந்த தயாரிப்புலையும் நீங்க இல்லை. அந்த இடத்துல முழுக்க முழுக்க நீங்க bjp எதிர்ப்பதன் மூலமாக நான் வந்து இஸ்லாமியர்களுக்கும் சிறுபான்மையினருக்கும் ஆதரவானவன், ஹிந்துக்களுக்கு எதிரான ஒரு கட்சியாகத்தான் நான் இருப்பேங்கிறத அந்த இடத்துல அங்க வந்திருக்கக்கூடிய இந்த ஹிந்து எவ்வளவு முட்டாளா இருக்கான் பாருங்க. எனக்கு அதுதான் பெரிய வேதனை. இஸ்லாமியர்களுக்கு எதிராக bjp வந்து செய்யுது, என்ன செய்யறோம்? ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ண அந்த இடத்துல குடியுரிமை சட்டம் இந்திய இஸ்லாமிய குடியுரிமை சட்டத்தை அறிவித்தார். என்ன சொன்னாங்க? இங்க இருக்கவங்களாம்
இங்கே இருக்கிற முஸ்லிம்ஸ் எல்லாம் விரட்டி விட்டுருவாங்க.
விரட்டி விட்டுருவாங்கன்னு சொன்னாங்க. எத்தனை முஸ்லீம் இங்க இருந்து விரட்டப்பட்டாங்க?
யாருமே இல்லை. இப்போ வரைக்கும்
யாருமே கிடையாது. அது பங்களாதேஷ்லேருந்து மியான்மர்லேருந்து வந்தவனை உனக்கு ஆதாரம் இல்லைன்னு கிளம்பி போன்னு சொன்னாங்க. அப்ப அது இஸ்லாமியர்களை பாதிக்கல. WaqfBoard சட்டம் வந்ததுக்கு பிறகு என்ன சொன்னானுங்க?
அவங்களோட சொத்தை அபகரிக்க போகிறாங்க.
அபகரிச்சிடும். இப்ப கிட்டத்தட்ட இந்த சட்டம் வந்து ஒரு 3 மாதம் இருக்குமா? எவ்வளவு பேர் சொத்து ஏமாந்ததா எங்க மேல வழக்கு கொடுத்துருக்காங்க?
ஒருத்தர் கூட கிடையாது.
WaqfBoard சட்டத்தை வைத்துக்கொண்டு அரசியலமைப்பு கட்சி மாதிரி நடத்திக்கிட்டு அந்த சொத்துக்களை ஆட்டை போட்டு ஏழை இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கத்தான் அந்த WaqfBoard சட்டத்தை கொண்டு வந்தது.
ஆமாம்,
நீ ஏழை இஸ்லாமியன் எவனுக்கு எதையும் கொடுக்கறது இல்ல. ஒவ்வொரு ஸ்டேட்லையும் ஒவ்வொரு கேங் இருந்துகிட்டு அதை ஆட்டை போடணும். அதை modi ஐயா தடுத்தார். தலாக் தடை சட்டம் கொண்டு வந்தார். இதுல வந்து என்ன சொல்ல வந்தாங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு, இது வந்து குரானுக்கு எதிரான சட்டம் சொன்னார்.
எதிரானது.
குரானுக்கு எதிரான முத்தலாக்கை முதல்ல தடை செய்யல. நாம் தடை செய்தது போன்ல தலாக் சொல்றது, வாட்ஸ்அப்ல தலாக் சொல்றது, வெளிநாட்டுல போயிட்டு அங்க ஒரு பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு இங்க இருந்துகிட்டு வாட்ஸ்அப்ல தலாக் தலாக்னு அனுப்பிச்சிட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி குரான் சொல்லுபடி நீ கூப்பிட்டு ஒரு மாதத்துக்கு 30, அதாவது இஸ்லாமிய சட்டப்படி ஒரு திருமணத்தை நீங்க ரத்து செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா ஒரு முறை கூப்பிடணும், 30 நாள் முதல் வாய்ப்பு தருவாங்க. இது மாதிரி 3 வாய்ப்புகள் இருக்கு. இந்த 90 நாளும் அந்த பெண் கணவர் வீட்டில் தான் இருக்கணும். அதுக்குள்ள உங்களுக்கு ஏதாவது ஒரு புரிதல் ஏற்படுதா? புரிதல் கிட்டத்தட்ட நீதிமன்றங்களுக்கு சமமாக குரான்ல சட்டம் இருக்கு.
ஈக்குவலா
அந்த சட்டத்தை bjp எதிர்க்கல. இவன் அநியாயம் பண்ணிக்கிட்டு தன்னுடைய திமுறை காட்டிக்கிட்டு ஏழை இஸ்லாமிய பெண்களுக்கு அவன் எஸ்எம்எஸ்ல தலாக் கொடுக்கறது, வாட்ஸ்அப்ல தலாக் கொடுக்கறது, இதை எதிர்த்துச்சு. அப்ப இஸ்லாமியருக்கு எதிராக நாங்கள் அயோத்தியில கோயில் கட்டி, அங்க இஸ்லாமியர்களுக்கு பள்ளிவாசலுக்கு இடம் ஒதுக்கலையா?
ஒதுக்கப்பட்டிருக்கு.
ஒதுக்கப்பட்டிருக்கு. அங்க இருக்கக்கூடிய பள்ளிவாசலை தொழுவதற்கு ஏதாவது தடை கொடுத்துருக்கோமா?
கண்டிப்பா.
அப்ப எதை நாங்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பண்ணோம் அதை நீ சொல்லணும்ல. அதை சொல்வதற்கு உனக்கு துப்பு கிடையாது. அரசியல் அமைப்பு நீ என்ன செய்யற? அங்க போறான் பாருங்க, ஹிந்து போறான் பாருங்க, அவனுக்கு அதை கேட்பதற்கான ஒரு ஞானம் இல்லை பாருங்க. அதுதான் எனக்கு வேதனையா இருக்கு. நீ ஜோசப் விஜய் என்று இருக்கிறதுனால நான் ஏன் மதத்தை பேசுறேன்னா, நீ அந்த இடத்துல இந்துக்களுக்கு சேர்த்து குரல் கொடு, இஸ்லாமியர்களுக்கு எதிர் பேச ஓகே, ஒருவேளை எங்கேயோ ஒரு தவறு நடந்துக்கு அதை நீ பேசுற, அது ஒரு கட்சி என்றால் எதிர்த்து பேசணும், ஒருத்தவங்களை விமர்சனம் செய்யணும், அதுல எல்லாம் எந்த மாற்று கருத்து கிடையாது.
கண்டிப்பா.
அந்த இடத்துல நீ பேசணும்ல. தமிழ்நாடு ஏன் சார் உலகத்தில் மதிக்கப்படுது? எத்தனையோ மன்னன் இருந்தா சார், உலகம் ஃபுல்லா அத்தனை மன்னன் இருந்தா சார். இன்னைக்கும் அங்கேருந்து கங்கை கொண்ட சோழபுரத்துல வந்து உட்கார்ந்து ஏன் சார் போறாரு? தமிழகம் ஆன்மீக பூமி. தமிழகத்தை ஆண்ட சேரனோ சோழனோ பாண்டியனோ கோவில்களும் கட்டிடக்கலையும் இங்க பக்தி நிறைந்த ஒரு பூமி. இது ஒரு மிகப்பெரிய ஆன்மீக சுற்றுலாவுக்கான ஒரு பூமி. நீங்க இந்த பூமியை பத்தி நீ உயர்வா பேசியிருந்தீங்கன்னா நான் நிச்சயமாக, நான் ஹிந்து முதலில், அப்புறம் தான் பாஜக காரன். நான் முதலில் ஹிந்து என்பதில் நான் வெறி பிடிச்சுதான் இருக்கேன். ஏன் வெறி பிடிச்சிருக்கேன்னா, நான் ஹிந்துவா இருப்பதனால மாற்று மதம் 50 வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு காரணங்களுக்காக மதம் மாறிய உனக்கு இந்த திமிர் இருக்குன்னா, 1000 வருஷங்களா என் தாத்தனும் பாட்டனும் எவனுக்கும் அச்சப்படாம எந்த வறுமையும் எதிர்த்து நின்று என் மதத்தையும் என் குலதெய்வத்தையும் காப்பாத்தி வச்சிருக்காங்கன்னா, நான் என்னுடைய ஹிந்துத்துவத்தை பெருமையா நினைக்கிறேன், பிரைடா நினைக்கிறேன். அதற்காக உன்னை தாழ்வா நினைக்கல. ஆனா நீ அங்க வந்திருந்த கூட்டத்திற்கு இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசிய நீ இந்துக்களுக்கு ஆதரவா ஏன் ஒரு குரல் கூட கொடுக்கல?
இல்ல, அந்த சிறுபான்மைங்கிறதுல நம்ம இங்க எப்பவுமே தமிழ்நாட்டில் ஒரு பேச்சு உண்டு, சிறுபான்மைக்கு எதிரான கட்சி bjpங்கிற ஒரு வார்த்தை உண்டு. இவர் வெறும் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் சொல்லி கிறிஸ்தவத்தை தப்பி இது பண்ணிட்டாரா?
இல்லை சார், நான் ஏன் ஹிந்துத்துவாவா இருக்கிறேன்? எனக்கு ஒரு ப்ராக்டிக்கல், நான் வந்து RSS bjp இப்படி வரணும்.
கண்டிப்பா.
இதுக்கு என்ன அடிப்படை காரணம்? சிறுபான்மையர் பாதுகாக்கப்படணும், அதில் எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. நீங்க அப்படி பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே மிக சிறுபான்மையான மதம் எது?
இந்து மதம் தான்.
இந்து மதம் தானே இருக்கு. இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் பாகிஸ்தான்ல குரல் கொடுக்க ஆள் இருக்கான்.
உலகம் முழுவதுமே இருக்காங்க.
இங்க இருக்க கிறிஸ்தவர்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஈரோப்ல.
London ல, யூரோப்ல கொடுக்க
இங்க இருக்கக்கூடிய முனுசாமிக்கும் கந்தசாமிக்கும் பிரச்சனைனா எந்த நாட்டுக்கார சார் நம்ம குரல் கொடுக்க இருக்கான்? அப்ப ஏன் நாட்டில் என்னுடைய மக்கள் இருக்கிறாங்க, என்னுடைய மதத்தை உலகிலே நம் சிறுபான்மை, ஆனாலும் இவ்வளவு வலிமையா நிக்கிறோம். அதிகமாக புண்படுத்தப்பட்ட மதம் எதுனா ஹிந்து மதம்.
இந்து மதம்.
எத்தனையோ பேர் இருந்துகிட்டு, இஸ்லாம் இருந்துகிட்டு, கிறிஸ்டின் இருந்துகிட்டு வீடு வீடா பெட்டை கொடுத்து மதம் மாத்துறான், போர் செஞ்சு மதம் மாத்துறான். கத்தி முனையிலும் ரத்த வெள்ளத்திலையும் ஒரு ஹிந்துவை நிப்பாட்டினா கூட அவனால் 100% வெல்ல முடியல, வெறும் சொற்பம் தான் பண்ண முடிஞ்சிருக்கு. அப்ப இந்த நாடு எப்படிப்பட்ட நாடு? விவேகானந்தர் அடிக்கடி சொல்லுவார், நீங்க வந்து இந்தியாவை அவ்வளவு சாதாரணமா எடுத்துக்காத, அவங்ககிட்ட போய் நீ வைரத்தை திருடிட்டு கொண்டு வந்து வச்சுன்னா கண்டுக்க மாட்டான். பிரிட்டிஷ்காரன் தன்னை அடிமைப்படுத்தியதாக முதல்ல இந்தியா அடிமைன்னு நினைக்கல. என்கிட்ட இருக்க செல்வம், பொருள், வளம் அதெல்லாம் அவனுடைய பிராக்டிக்கல் குணமே இது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இந்தியாவிலிருந்து ஒரு பிடி கலாச்சாரத்தை கூட அவனால் நீக்க முடியலையே. 200 வருஷம் ஆண்டான்ல, 200 வருடத்தில் ஏன் அவனால் 100% கிறிஸ்துவ நாடாக இதை மாற்ற முடியவில்லை? அதை தாண்டி நிக்குதுன்னா இது ஒரு தனித்துவம்.
கண்டிப்பா.
அப்ப அங்க வந்திருக்கக்கூடிய இளைஞர்களை நீ ஹிந்துத்துவத்துக்கு எதிராக, அப்ப நரேந்திர தாமோஸ் மோடிங்கிற நபர் ஹிந்துவாக இருப்பதால் நீ எதிர்க்கிறாயா? இதுதான் எங்களுடைய கேள்வி. இப்ப காங்கிரஸ் யோக்கியமா? நான் அதுதான் பேசுறேன் எல்லா இடங்கள்லையும். காங்கிரஸ் யோக்கியமா? அந்த அயோக்கியத்தனத்தை நீ ஏன் பேச மறுக்கிற? அப்புறம் எடப்பாடி என்ன சொன்னாரு?
அதாவது திறமையில்லாத தலைவருங்கிற மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கின கட்சி இன்றைக்கு யார் கையில இருக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி வார்த்தையை சொல்லியிருந்தார்.
ஒரே ஒரு சினிமா எடுக்கிறதுக்காக நீ யார் காலில் உங்க அப்பனும் மகனும் போய் விழுந்தீங்க? தமிழ்நாட்டுக்கு தெரியும், சினிமால வேணா தளபதியா இருக்கலாம். அம்மா கிட்ட தவக்காலம் மாதிரி தவி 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 போய் படத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்னு கெஞ்சினீங்களே, அதை மறந்துட்டீங்களா? எடப்பாடியை பற்றி பேசுவதற்கு இவர்களுக்கெல்லாம் என்ன சார் தகுதி இருக்கு? நான் ஒரு பாரதிய ஜனதா கட்சிக்காரன். எங்கள் கட்சியில் யார் வேண்டுமானாலும் முதல்வராகலாம், அதோட ஸ்ட்ரக்சர் வேற. எங்க கட்சி கொள்கை தான் உயிர்.
ஆமா, கண்டிப்பா.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது அது ஒரு கட்சி என்பதை சொல்வதை விட தமிழகத்தின் மக்கள் இயக்கம். இந்த உலகத்துல ஏன் அதிமுக காரனா இருப்பானா, எவனுக்கெல்லாம் திமுக பிடிக்காதோ அவன் அதிமுக காரன்.
அவள் அதிமுக.
களத்தில் இருக்கவன் 1000 பேரா இருப்பான், வீட்டுக்கு ஒருத்தன் அதிமுக காரனா இருப்பான். இந்த ரெட்டலைக்கு நீங்க ஒரு பலம் இருக்கு. 4 சாதாரண கிளைத்தலைவர் பதவியிலிருந்து முதலமைச்சர், சும்மா நேற்று நைட்டு கட்சி தொடங்கி 4 மாநாடு, 4 ஷூட்டிங், 4 வீடியோ கேமரால கட்சி தொங்க வந்தவர் கிடையாது எடப்பாடி பழனிசாமி. சார், நீட்டுக்கு எதிராக போராட மட்டுமே துப்பு கொண்ட இந்த திமுகவால 7.5% உள் இடஒதுக்கீடு கொடுத்த அறிவாளி சார் எடப்பாடியார்.
கண்டிப்பா.
இன்னைக்கு 7000 அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவராயிருக்காங்க. யாரால?
எடப்பாடியார் அவர்கள்.
இந்தியாவில் அந்த மூவ்மெண்ட்டை ஜேபி நட்டா அவர்களிடம் சொன்னபோது ஜேபி நட்டா சூப்பர் பிளான், நாங்கள் அப்ரூவல் தரேன்னு கொடுத்தாரு. அதை 10% இடஒதுக்கீடு தரேன்னு சொன்னார்ல, 4 வருஷமா நீ கொடுத்தியா? யார் எதிர்த்தா உன்னைய? நாங்கள் யாராவது எதிர்க்கிறோமா?
அதை செய்ய உனக்கு துப்பு இருந்துச்சா? எடப்பாடியை பற்றி நீ பேசுற, எடப்பாடியோட ஆளுமையை உன்னால் பண்ண முடியுமா? கோவிட் காலம், அவர் ஆண்ட காலம் எப்படி இருந்துச்சு?
2 வருடம் மோசமான காலம்.
2 வருடம் கோவிட்ல நிதி இல்லாம நிர்வாகம் வெளியில வந்தா செத்து போயிருவோங்கிற ஒரு நோயில ஒரு மனிதர் களத்தில் நின்று தமிழகத்தை காப்பாற்றினார். ரெட்டலைங்கிறது தமிழக மக்களுடைய உயிர். நீ சொல்ற தாமரையில் சேர்ந்தால் தண்ணீர் ஒட்டாது. அப்ப 18% ஓட்டு போட்டானே, அவன்லாம் தமிழன் இல்லையா? ஆத்தில எலெக்ஷன் எத்தனை பர்சன்ட் ஓட்டு வாங்கணும்னு 18% வாக்குகள் வாங்கி காட்டியிருக்கோம்ல.
கண்டிப்பா.
தமிழகத்தில் 1 கோடிக்கு மேல வாக்குகளை பெற்றிருக்கோம்ல.
பெற்றிருக்கோம்.
20 பாராளுமன்றத்துல கிட்டத்தட்ட 60 லட்சத்துக்கு மேல தாமரைக்கு தானே ஓட்டு போட்டான். அவனெல்லாம் தமிழன் இல்லையா? தாமரை இலையில தான் தண்ணி ஒட்டாது, தாமரை பூல தண்ணி ஒட்டும்ல. அந்த அறிவு கூட உனக்கு இல்லையே.
அதே மாதிரி அவர் பேச்சோட தொடக்கத்துல சொன்னது, சிங்கம் வந்து சிங்கிளா தான் வரும், அது சிங்கிளா இருந்தாலும் ஜங்கிளுக்கு கிங்குங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாரு. கூட்டணியை பத்தின ஒரு அவருக்கு வந்து கூட்டணி கிடைக்கலங்கிற ஒரு விரக்தியில சொல்ற ஒரு வார்த்தையா பார்க்கலாமா அது?
இல்ல அவர் யாருமே, நான் என்ன கேட்கிறேன், எம்ஜிஆர் கட்சி துவங்கினார். எவ்வளவு பேர் லீடர்ஸ் எல்லாம் அவர்கிட்ட போய் சேர்ந்தாங்க. எம்ஜிஆருக்கு எதிர்காலம் இருக்கு, பிராக்டிக்கல். எம்ஜிஆரோட போன அரசியல் அமைப்பை மாற்றுவான்னு நம்பினாங்க. கேப்டன் விஜயகாந்த் கட்சி துவங்கினார். கட்சி துவங்கிய போது ஒரு திட்டத்தை சொன்னார். நான் வீட்டு வீட்டுக்கு கொண்டாந்து ரேஷன் பொருளை கொடுப்பேன்னு சொன்னார்.
ரேசன் அரிசி, ரேசன் அரிசி.
அன்னைக்கு பிராக்டிக்கலா சின்ன குழந்தையில அந்த கூட்டத்தில் போய் நின்னோம். ஒரு புதிய மாற்றத்தை விஜயகாந்த் கொடுக்குறார், வேடிக்கை பார்க்க போற ஒரு நடிகன் தான். அன்னைக்கு நடிகர் பின்னாடி தான் நாங்கள் போனோம், போய் நின்று அந்த கூட்டத்தில்.
ஆமா,
ஆனா இன்னைக்கு அந்த திட்டத்தை திமுக எடுத்து செய்யக்கூடிய நிலைக்கு ஒரு மனிதன் 20 வருஷத்துக்கு பின்னாடி எது தேவையோ அதை யோசிச்சிருக்கார்.
முன்னாடியே சொல்லிட்டார்.
எளிய மக்களோட சேர்ந்து யோசிச்சிருக்கார். சாதாரண விஷயம் இல்லை. அப்ப அப்படி ஒரு திட்டத்தை நீ அங்க முன்வைக்கணும். அன்னைக்கு விஜயகாந்த் ஐயா கட்சி தொடங்கிய போது பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்ற, கூப்பா கிருஷ்ணன் போன்ற, மாஃபா பாண்டியராஜன் போன்ற திறமையான தகுதியானவர்கள் விஜயகாந்த் ஐயாவோட போய் சேர்ந்தாங்க. நாட்டுக்கு காங்கிரசுடைய கேடை எதிர்த்து narendra modi ஐயாவை கிராமம் கிராமமாக கொண்டு போய் சேர்த்தவர் கேப்டன் விஜயகாந்த். பதவி ஏற்றப்ப எல்லாரையும் பிரதமர் வந்து இப்படி வணக்கம் போட்டார். விஜயகாந்த் அப்படி கட்டி பிடிச்சி முத்தம் கொஞ்சினார். மிகுந்த வேதனைப்பட்டார் விஜயகாந்துடைய மரணம். விஜயகாந்த் தன்னுடைய ஹெல்த் அவர் கேப்டன் பார்த்துக்காம போனதற்கென்று தேசப்பற்று, அது காரணம் தேச வெறி. அதுல எந்த அன்னைக்கு நினைச்சிருந்தா திமுக போயிருக்கலாம்ல, கேப்டன் போயிருக்கலாம்ல, போயிருந்தா 10 சீட்டு வாங்கிருக்க போறாரு, பணம் வந்திருக்க போது, ஏதோ நடந்திருக்க போகுது.
கண்டிப்பா.
இன்னைக்கு அந்த கொள்கை முடிவுகள் மாறி இருக்கலாம், அவர் இல்லை. அதற்காக ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிச்சா அது தவறுன்னு நான் சொல்ல வரல. எங்களுக்கு பிராக்டிக்கல், ஒரு நடிகர் பின்னாடி நாட்டுப்பற்று இருக்குமானால் எவன் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், யார் வேண்டுமானாலும் சுதந்திர நாட்டில் ஆட்சி பண்ணலாம், அதுல எல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அதற்கான உணர்வு கேப்டனுக்கு இருந்துச்சு. இந்தியன்கிற உணர்வு முதல்ல இருந்துச்சு. சார் தொப்பியை போட்டுக்கிட்டு தானே சார் modi க்கு ஓட்டு கேட்டாரு.
ஆமா,
இஸ்லாமிய தொப்பியை போட்டுட்டு தான் சார் ஓட்டு கேட்டார்.
போட்டுட்டு தான்.
எந்த இஸ்லாமியன் வாக்களிக்காம போனாங்களா?
கேப்டன் விஜயகாந்திற்கு இஸ்லாமியர்களும் இந்தியர்கள்ங்கிற எண்ணம் இருந்துச்சு. இந்தியாவுக்கு ஒண்ணுன்னா இஸ்லாமியர்கள் வருவாங்கிற எண்ணம் இருந்துச்சு. இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் இந்தியர்களை எண்ணம் கேப்டனுக்கு இருந்துச்சு, bjpக்கு இருந்துச்சு, வாக்களிக்கிற ஒவ்வொரு சிறுபான்மையினருக்கு இருக்கு. இந்த திமுகவிற்கும் இந்த விஜய்க்கும் அந்த எண்ணம் கிடையாது. இவங்க எல்லாருமே இந்த நாங்கள் என்ன சொல்றோம்னா, இந்த மண்ணில் பிறந்த, இந்த மண்ணில் வாழ்ந்த எந்த மதத்தை பின்பற்றவனாக இருந்தாலும் அவன் இந்த மண்ணின் மைந்தன். இந்த பாரத நாட்டின் மூளை முடுக்கு, காஷ்மீர் மூலையிலிருந்து கன்னியாகுமரி மூலை வரைக்கும் எல்லாருக்கும் உரிமை இருக்குன்னு bjp நம்புது. இது எங்களுடைய சிஸ்டம். 11 வருட ஆட்சியில் நான் சொல்றேன். அகங்காரத்தில் எதை வேண்டுமானாலும் பேசலாம். இந்துத்துவம் எங்கள் கொள்கை. இந்துத்துவம் இஸ்லாமிலும் தேவை, கிறிஸ்துவத்திலும் தேவைன்னு சொல்றோம். ஏன் சொல்றோம்னா, 4 பொண்டாட்டி 5 பொண்டாட்டி கொண்டு இருக்கக்கூடிய சவுதி அரேபியாவுடைய கொள்கையை இங்க இருக்க இஸ்லாமிய ஏத்துக்குவானா?
கண்டிப்பா முடியாது.
அந்த நாட்டில் வாழக்கூடிய கிறிஸ்துவ லிவிங் டுகெதர் முழுமையான வாழ்க்கையை இங்க இருக்க கிறிஸ்துவ ஏத்துக்குவானா? ஏன் இயேசுவை வணங்கலாம்,
கலாச்சாரம் இங்க உள்ள கலாச்சாரம் தான்.
அப்புறம் அதுதான் இந்துத்துவம். நாங்க திரும்ப திரும்ப சொல்றோம். அவனுடைய வழிபடும் முறையே முறை மாறி இருக்கிறது. ஆனா வாழ்க்கை முறை அவனால செய்ய முடியுமா? london ல வந்து மொத்த கிறிஸ்டின் வந்து ஜட்டியோட நடந்து போயிட்டு இருக்கான். இவன் நடந்து போவானா? போக மாட்டான். ஏன்னா இவன் இதயத்துக்குள்ள இந்துத்துவா இருக்கு. சாமி கும்பிடுறதுல கிறிஸ்டின் இருக்கு, இஸ்லாம் இருக்கு, அதுல மாற்று கருத்து இல்லை. இப்படிதான் bjpயும் RSSும் ஒவ்வொருவரையும் நாங்கள் பார்க்கிறோம் இந்தியர்களாக. நீ என்ன தனிமைப்படுத்துற அந்த இடத்துல? அப்புறம் இந்த கம்பியில ஏறுறதுக்கெல்லாம் கிரீஸ் டப்பா தடவுறியே, என்னைய கேட்டா நீ உடம்பு ஃபுல்லா கிரீஸ் டப்பா தடவிட்டு வந்திருக்கணும்.
யாரும் உன்னை டச் பண்ண மாட்டாங்க.
டச் பண்ணி என்ன நீ ஒரு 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 இளைஞர் கூட்டத்தை நீ எப்படி நீ ஒரு ப்ரோக்ராம் பண்ணணும்? அதை எவ்வளவு ஒரு இயற்கையாக ஆர்கானிக்காக ஒரு நடிகரை வேடிக்கை பார்க்க மக்கள் வருவார்கள், இளைஞர் கூட்டம் வருவார்கள், பேச்சை கேட்பாங்க. அந்த பேச்சை கேட்டுட்டு போய் உனக்கு ஓட்டு போடணும், உனக்கு ஓட்டு கேட்கணுங்கிற அளவிற்கு அவருக்கு நீ விஷயத்தை கொடுக்கணும். கொடுக்க முடிஞ்ச உன்னால? எடப்பாடியை பத்தி பேசுவதற்கு உனக்கு என்ன யோகிதை இருக்குது? எடப்பாடி is strong leader, அதில் மாற்று கருத்தே கிடையாது. bjp கூட்டணியிலிருந்து வெளியே போனால் கூட எடப்பாடி ஸ்ட்ராங் லீடர் தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது.
ஸ்ட்ராங் லீடர்.
அதிமுக பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் இருப்பதை விட வலிமையாக மக்கள் நம்பிக்கையில சட்டமன்ற தேர்தலில் இருக்குதான், அதுல மாற்று கருத்து கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி என்ன நினைக்குது? இந்த முறை எடப்பாடி இருக்க வேண்டும், எடப்பாடியோடு சேர்ந்துதான் திமுகவை எதிர்க்க முடியும். எடப்பாடி நினைக்கிறார் bjpயோடு சேர்ந்துதான் திமுகவை அழிக்க முடியும். ஏன்னா அந்த அளவிற்கு bjp என்னுடைய தலைவர் annamalai மூலமாக, nayinar nagendran மூலமாக உயிர்ப்போடு இருக்குது. இன்னைக்கு களத்துல இரண்டு கூட்டணியும் இருக்கிறது என்றால் நஷ்டமான விஷயத்தை அரசியல்வாதி முதல்ல செய்வானா சார்?
கண்டிப்பாக செய்ய மாட்டேன்.
நஷ்டமான விஷயத்தை உலகில் யாராவது செய்வானா? எடப்பாடிக்கு தெரியும் bjp இல்லைன்னா ஆட்சி பிடிக்க முடியாதுன்னு. bjpக்கு பிராக்டிகலா தெரியும் எடப்பாடியோடு சேர்ந்தா நம்ம திமுக விரட்ட முடியும்னு. திமுக தான் உன்னுடைய எதிரியாக இருந்தால் நீ தனியா நின்று திமுக தோக்கடிக்க முடியுமா?
கண்டிப்பாக முடியாது.
முழுக்க முழுக்க கமலஹாசன் போன்ற பி டீம் தான் விஜய்.
நேற்று அதே மாதிரி உள்துறை அமைச்சர் திரு amitshah அவர்கள் வந்து திருநெல்வேலியில் ஒரு கூட்டத்தை கலந்துருக்காரு. பாகமுகவர்கள் கூட்டம் bjp சார்பாக நடந்திருக்கு. அந்த கூட்டத்தில் வந்து amitshah அவர்கள் பல கருத்துக்களை எடுத்து சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேருந்து டாஸ்மாக்ல இருந்து மாநகராட்சி ஊழல், கனிம வள ஊழல்னு சொல்லி ஒவ்வொரு ஊழலை பத்தி சொல்லியிருக்கிறாரு. முதலமைச்சர் இருட்டு வாழ்க்கைய இருட்டுல வாழ்ந்துட்டு இருக்கிறாருங்கிற ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்கிறாரு. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை,
உள்துறை அமைச்சரோட குற்றச்சாட்டு எப்படி பாக்குறீங்க?
குற்றச்சாட்டுகள் எல்லாமே ஆதாரமானவை தானே. நம்ம டாஸ்மாக் இடி ரைடு நடந்துச்சு, நம்மளால என்ன நினைக்கிறாங்கன்னா இடி ரைடு நடந்துச்சு என்ன பண்ணீங்க? செந்தில் பாலாஜி ரைட் பண்ணோம், அப்புறம் ஜெயிலில் போட்டால் என்ன சொல்றீங்க? செந்தில் பாலாஜி ஜெயிலில் வச்சிருந்தா அது வந்து பாசிச பாஜக செய்துங்கிறீங்க. எல்லா வழக்குகளையுமே சோதனை செய்யணும், ஆதாரத்தை திரட்டணும், கோர்ட்டில் நிரூபிக்கணும். அவ்வளவுதான் இந்தியாவுடைய சட்டம். என்னென்ன ஆதாரங்கள் இடியிலேருந்து எடுக்கப்பட்டிருக்கோ அதுக்கான கோர்ட்டில் நிரூபிக்கப்படும்.
கோட்டம்
எனக்கு தெரிந்து udhayanidhi stalin சிறைக்கு சென்று விடுவார். இதுதான் நடக்க போகுது பிராக்டிக்கல். ஏனால் அவர்கள் மேல் நடக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் எல்லாம் பயங்கரமான குற்றச்சாட்டுகள் எல்லாம் இருக்கிறது. அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் இன்னும் மிக விரைவில் இரண்டு நடக்கும். திமுக udhayanidhi stalin நாடு கடத்திவிடும், இந்த அரசியல் களத்திலிருந்து ஒன்று வெளியேற்றிவிடும். இல்லை என்ற, ஏன்னா ஸ்டாலினுக்கு கூட கொஞ்சம் பயம் இருந்தது. ஏன்னா கலைஞர்கிட்ட இருந்தார், நம்ம கவர்மெண்ட் நடத்தணும், நல்ல பேர் வாங்கணுங்கிற பயம் இருந்தது. வந்த உடனே ஒருத்தருக்கு துணை முதலமைச்சர் கொடுக்கும்போது சேர்ந்துக்கிட்டு அந்த டீம் பண்ணக்கூடிய அட்டூழியங்கள் தமிழகத்தில் குறைந்த அட்டூழியங்கள் கிடையாது. எல்லா ஆதாரங்களையும் யார் கொடுக்குறான்னா பழைய திமுக காரனே கொடுக்குறான், பழைய முன்னாள் அமைச்சர்களே கொடுக்குறான். இன்னைக்கு கரண்ட்ல இருக்க அமைச்சர்களே நீ அவனை விடாதீங்க, இவனை விடாதீங்க, இது இது பண்றாங்கன்னு கொடுக்குறாங்க. யாருக்கு? டெல்லிக்கு. இந்த இன்ஃபர்மேஷன்லாம் சரியா போயிட்டு இருக்கு. மிக விரைவில் திமுக தமிழ்நாட்டிலிருந்து விரட்டப்படுது. அது விரட்டப்பட வேண்டிய கட்சி சார். இந்த 4.5 வருடங்கள்ல தமிழ்நாடு இவ்வளவு மோசமான நிலைக்கு செல்வதற்கு திமுக காரணம் நிர்வாக திறமின்மையாயிடுச்சு. எந்த அதிகாரிக்காவது பயம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நான் மக்கள்கிட்டயே கேட்கிறேன், ஒரு லஞ்சம் இல்லாம ஒரு வேலையை செய்ய முடியுமா? ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல எத்தனை கட்ட பஞ்சாயத்து சார். இன்னைக்கு சென்னை கட்ட பஞ்சாயத்துடைய சுடுகாடாக மாறிவிட்டது.
சுடடம்
நீங்க நிம்மதியா ஒரு வீடு கட்ட முடியாது. ஒட்டுமொத்த விடுதலை சிறுத்தை கட்சிகளும் திமுக காரனும் ஒன்று சேர்ந்துக்கிட்டு சென்னை அப்படியே சென்னையுடைய அவுட்டர் ஸ்ரீபெரும்புதூர் போனீங்கன்னா செல்வ பெருந்தகை இவங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு சென்னையை சூறையாடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு அடிப்படையான நடுநிலையான மனிதன் வாழ்வதற்கேற்ற பூமியாக திமுக காலத்தில் இருக்கான்னு கேட்டால் கிடையாது. இது அவங்கவுங்க வீடு கட்டுறவங்களுக்கு தெரியும், வீட்டு வாடகை 10,000லேருந்து 20,000 போனவங்களுக்கு தெரியும், கரண்ட் பில் 2,000லேருந்து 5,000 ரூபாய் கட்டுறவங்களுக்கு தெரியும். சிறுபான்மையருக்கு ஆதரவாக திமுக இருக்கிறது. ஹிந்துக்கு மட்டும்தான் கரண்ட் பில் 6,000 ரூபாய், சிறுபான்மையருக்கு 2,000 ரூபாவா? இல்லை என்ன இவங்க எதற்கு? அதாவது ஆடு கசாப்பு கடையை நம்புவது போல தமிழகத்தில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் திமுகவை நம்புவது வேடிக்கையான. நான் என்ன சொல்றேன், ஐயாசாமிக்கு 5,000 ரூபாய் கேட்கறாங்கப்பா, அப்துல்லாவுக்கு 1,000 ரூபாய் கேட்கறாங்கன்னா நீ நம்பிக்கை உன்னையும் தானே வச்சு வெட்டுறான் அவன். ஒரே வார்த்தை, நாங்கள் சிறுபான்மையினருக்கு ஆதரவாக நிற்கிறோம். 10 குள்ளா போட்ட சிறுபான்மையினருக்கு எந்த வேலையும் செய்யாத ஒரு 10 பேரை பக்கத்தில் வச்சுக்கிறது தனக்குன்னு திமுக, அதாவது எப்படின்னா திமுக ஃபாதர்ஸ், திமுக பாய்மார்கள் ஒரு டீம் வச்சிருக்காங்க. இதை தீக்கா ப்ரொடெக்ஷன் பண்ணி வச்சிருப்பாங்க. இவனுங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு மொத்த சிறுபான்மையும் நம்ம இவங்க பின்னாடி தான் இருக்கணும். இவர் என்னமோ நேரடியாக குரானை முழுமையாக படித்து ஸ்டாலின் ஐயா ஒப்பிச்சு, உதயநிதி ஐயா ஒப்பிச்சு, உங்ககிட்ட அப்படியே தெளிவு செய்து இஸ்லாமிய சட்டங்கள் சரி, இஸ்லாமிய சிந்தனை சரி. பாரதிய ஜனதா கட்சிக்காரனுக்கு தெரிந்த குரான் வாசகங்களும் கிறிஸ்துவ வாசகங்களும் அவங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
நாங்கள் நம்புகிறோம். நான் என்ன கேட்கிறேன், இறைவன் இருக்கு என்று நாங்கள் சொல்றோம். அதுல இயேசு உண்டு தானே?
ஆமா.
அதுல அல்லாஹ் உண்டு தானே?
அல்லாஹ் உண்டு.
அப்ப நாம ஒண்ணு. இறைவன் இல்ல, கிருஷ்ணர் கிடையாது, ஆனா இயேசு இருக்கு. முருகர் கிடையாது, ஆனா அல்லாஹ் இருக்காரு.
அல்லாஹ்.
அப்ப யார் இதுல திருட? யார் பின்னாடி இறை நம்பிக்கை உள்ளவர்கள் இருக்க வேண்டும்? இந்த தமிழக இஸ்லாமிய மக்களும் கிறிஸ்துவ மக்களையும் சொல்றேன், நீ மெழுகுவத்தி ஏத்துற, நான் தீப்பந்தம் ஏத்துறேன், அவ்வளவுதானே. நான் தான் நம்புறேனே, நான் தான் மேரியம்மனையும் ஒன்னா தான் பாக்குறேன், மாரியம்மனையும் ஒன்னா பாக்குறோமே. நான் கோயிலில் இடிச்சா மட்டும் கேள்வி கேட்கறதில்ல, பள்ளிவாசல் இடிச்சாலும் தானே கேள்வி கேட்கிறோம். நாங்க அயோத்திக்கு ராமரும் கட்டுறோம், பக்கத்துல அல்லாவுக்கு கோயிலு தான் 5 ஏக்கர் கொடுக்குறோம். காஷ்மீர்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியனும் bjpக்கு வாக்களிக்கிறான். அப்ப அவனுக்கு தெரியுது இல்ல, இங்க இருந்துகிட்டு பாகிஸ்தானுக்கு ஆதரவா நினைக்கிறானே, காஷ்மீர் பார்டர்ல இருக்கணும் பாகிஸ்தானுக்கு ஆதரவா அவன் வாக்களிக்கிறானே bjpக்கு. அப்ப இந்த யதார்த்தங்களை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் புரிஞ்சு, அதை அந்த யதார்த்தத்தை புரிஞ்சதுனால திமுக அடிமையா இருப்பான், இந்த ஓட் பேங்கை நாம திருடிக்கணும்னு விஜய் நினைக்கிறார். எதற்காக விஜய் ஒரு மாற்று சக்தி? இதுதானே நம்ம கேள்வி. நான் ஒரு மாற்று சக்தினா அதை நீ இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்ல. இதனால நான் மாற்று இந்த நிர்வாகத்தை நான் பண்ண போறேன், இந்த நிர்வாகத்தை மாற்றம் கொண்டு வர போறேன். லாட்டரி அடிச்சு லாட்டரியில கொள்ளையடிச்ச ஒருத்தனை கூட வச்சுக்கிட்டு நான் தமிழ்நாட்டின் ஊழலை ஒழிக்க போறேன்னா என்ன சார், எவ்வளவு ஏமாளியா, அவ்வளவு ஏமாளியா சார்? எப்போதுமே சொல்றேங்க, கில்லியை பார்த்த ரசிகர் கூட்டம் சுறாவை பார்த்ததில்லை. பார்த்தானா?
பார்க்கலாம்.
என்னை பொறுத்த வரைக்கும் சுறா பட என்ன ரிசல்ட்டோ அதுதான் வருகிற தேர்தலில் விஜய்க்கு நடக்கும்.
மிக்க நன்றி உங்க நேரத்தை கருத்தை.